ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய Group two two A எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ், அதுக்கான வே ஆஃப் அப்ரோச் என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், மெயின்ஸ்க்கு கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இந்த ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸ் ஸோ இது எப்படி நம்ம டேக்கிள் பண்ணணும், ப்ரிலிம்ஸ்க்கு வர விஷயங்கள் எப்படி மெயின்ஸ்க்கு வருது, மெயின்ஸ்க்கு வர விஷயங்கள் எப்படி ப்ரிலிம்ஸ்க்கு வருது, இது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த குரூப் டூ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கான சில விஷயங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ பேசிக்காக என்ன அப்படின்னா, ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது, எவ்வளோ வேகன்சி, என்ன மாதிரியான காம்படிஷன் இருக்கும், ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ்க்கு நமக்கு என்ன கட் ஆஃப் எடுத்தால் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தென் ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, மெயின்ஸை கிளியர் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துலாம், சரிங்களா? ரைட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கான வேகன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போதைக்கு நமக்கு கரண்ட்லி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வேகன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. குரூப் டூ டூ ஏ சேர்த்து நமக்கு ரெண்டாயிரத்தி முப்பது ப்ளஸ் வேகன்சி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் வேகன்சின்னு கேட்டால் இது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆகலாம், ஐநூறு ஆகலாம், எழுநூறு ஆகலாம், மூவாயிரமாக கூட ஆகலாம். எதுவுமே நம்ம கையில் இல்லை. ஸோ நமக்கு எக்ஸாம் முடிச்சு கவுன்சிலிங் வரைக்குமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இது கட்டாயமாக ஆனால் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் என்னோட கெஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, சரிங்களா? ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து ஜூன் இருபத்தெட்டாம் தேதி, இன்னும் நமக்கு ஒரு டூ வீக்ஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதுக்கான எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி. ஸோ அதுக்கப்புறம் மூணே மாதம் தான் டைம் இருக்கும், சரிங்களா? இப்போலேருந்து பார்த்தாலும் ஒரு நூற்றி அஞ்சு நாளுக்கு மேலே தான் டைம் இருக்குது. நூறு நாள் எடுத்துக்கோங்க. நூறு நாட்களுக்குள்ளே ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு நமக்கு வந்து மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து மெயின்ஸ் எப்போ அப்படிங்கிறத நமக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான முக்கியமான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தலாம். Important details group two two ஏக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸ் நோட்டிஃபிகேஷன் ஜூன் இருபத்தெட்டு, மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு செப்டம்பர் இருபத்தெட்டு. இப்போலேருந்து நமக்கு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் ப்ளஸ் தான் டைம் இருக்குது, நூற்றி அஞ்சு நாட்களுக்குள்ள தான் டைம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ்க்கு அடுத்தது குறைஞ்சபட்சம் மூணு மாதம், அதிகபட்சம் ஆறு மாதத்துக்குள்ளே மெயின்ஸ் இருக்கும். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது ப்ளஸ். ஸோ இதில் வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வேகன்சி தான் நமக்கு குரூப் டூவில் இருக்கும். மைன் மற்ற தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வேகன்சி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சிக்கு மேலே குரூப் டூ ஏக்கான வேகன்சி, ஒரு நூறு வேகன்சிக்குள்ளே தான் நமக்கு குரூப் டூக்கான வேகன்சி இருக்கும், சரிங்களா? எதுக்கு இது அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கான பேட்டர்ன் அப்படிங்கிறது ரெண்டுத்துக்குமான ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது காமன். குரூப் டூ டூ ஏக்கு ப்ரிலிம்ஸ் காமன், மெயின்ஸ் வந்து ரெண்டுத்துக்குமே வேறு, சிலபஸும் வேறு, பேட்டர்னும் வேறு, சரியா? ஸோ ப்ரிலிம்ஸ்க்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ இருந்தால் நம்ம மெயின்ஸ்க்கு வந்து எழுத முடியும் அப்படின்னா, லாஸ்ட்டு எக்ஸாமில் வந்து இது கட் ஆஃப்ங்கிறது முத பொறுத்த வரைக்கும் யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஒவ்வொரு எக்ஸாமை பொறுத்தும் சேஞ்ச் ஆகும். ஸோ இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு ஐடியா புரியணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு அசம்ஷனுக்காக இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத சொல்கிறேன். லாஸ்ட் எக்ஸாமில் வந்துட்டு ஒரு பிசி எம்பிசி கேட்டகரியில் இருந்தவங்க வந்துட்டு ஒரு ஐயாயிரம் வேகன்சிக்கு ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தி நாலுக்கு மேலே, நூற்றி நாற்பத்தி மூணுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடச்சிச்சு, சரிங்களா? ஸோ இந்த தடவை வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் வேகன்சிக்கு நூற்றம்பத்தஞ்சு, நூற்றம்பத்தி ஏழு, ஒரு ஐம்பத்தெட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். வேறு வேறு கேட்டகரிக்கு சேஞ்ச் ஆகும். நான் ஒரு பிசி எம்பிசி கேட்டகரிக்கு வேறு பிஎஸ்டி இதெல்லாம் இல்லைன்னா சொல்கிறேன், ஒரு நூற்றம்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும், சரிங்களா? உங்களோட எய்ம் வந்து நூற்றி அறுபது வச்சுக்கோங்க. நூற்றி அறுபது ப்ளஸ் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எய்ம் வச்சு படிங்க, சரிங்களா?
நெக்ஸ்ட்டு மெயின்ஸ்க்கு எவ்வளோ பேர் எடுப்பாங்க அப்படின்னா ஒன் இஸ்ட் டென் ரேஷியோ, டுவெண்ட்டியில் டென் ரேஷியோவில் இப்போ ரெண்டாயிரம் ப்ளஸ் இருக்குது அப்படின்னா ஒரு இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் நமக்கு ஆளுங்க எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதில் இருபத்தோராயிரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் டூ எழுதுறது வேறு, குரூப் டூ ஏ எழுதுறது வேறு, சரிங்களா? குரூப் டூக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வேகன்சி தான் இருக்க போகுது. அப்போ அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் தான் வந்துட்டு குரூப் டூக்கு மட்டும் எழுதுறதுக்கு விடுவாங்க. மீதி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ளஸ் அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் சேர்த்து வந்து குரூப் டூ எழுதுறதுக்கு விடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இருபத்தி ஒரு இருபதாயிரம் பேர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இருபதாயிரம் பேர் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த இருபதாயிரம் பேர்த்தில் நூறு வேகன்சி தான் வந்து நமக்கு வந்து குரூப் டூக்கு இருக்குன்னா இதில் ஒரு ஆயிரம் பேர் மட்டும்தான் வந்து நூறு வேகன்சி தான் இருக்குன்னா இதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் மட்டும்தான் நமக்கு வந்து குரூப் டூ மட்டும் எழுதுறதுக்கு விடுவாங்க, சரிங்களா? மீதி இருக்க ரெண்டாயிரம் பேர்த்தையும் வந்து குரூப் டூ அண்ட் டூ எழுதுறதுக்கு விடுற மாதிரி தான் வந்து இதுக்கான பேட்டர்ன் இன்னும் எக்ஸாக்டாக அவங்க சொல்லலை. ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து குரூப் டூ மெயின்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் வந்து அதில் ஏழு யூனிட் அடங்கிய சிலபஸ் டிஸ்கிரிப்டிவ்ல இருக்கும். ரிட்டனில் நம்ம லாஸ்ட் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுற மாதிரி இருக்கும். குரூப் டூ ஏக்கு பொறுத்த வரைக்கும் வந்து அஞ்சு யூனிட் அடங்கிய சிலபஸ் அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். ஃபிலிம்ஸ் எப்படி எழுதுறமோ அதே மாதிரி தான் இருக்கும், சரியா? ஸோ மெயின்ஸ்க்கான கட் ஆஃப் நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே நியூ பேட்டர்ன் நியூ சிலபஸ் அப்படிங்கிறனால லாஸ்ட் எக்ஸாம் வச்சு கூட நம்மளால் கம்பேர் பண்ணிக்க முடியாது. பட் என்னன்னா வந்துட்டு இப்போ குரூப் டூ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மார்க் மார்க் சொல்கிறேன், முந்நூறு மார்க்குக்கு நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்தாங்க, நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தாங்கன்னா கிடைக்கிறதுக்கு சாரி இப்போ நூறு வேகன்சி தான் இருக்குது இல்லையா? ஸோ நூற்றி எண்பதுன்னு வச்சுக்கலாம். நூற்றி எண்பதுக்கு மேலே எடுத்தால் தான் கிடைக்கும். நூற்றி எண்பது எழுபத்தஞ்சு எண்பதுக்கு மேலே அப்படிங்கிறத டார்கெட் வச்சு படிக்க வேண்டியதான். சொல்லப்போனால் இப்போ வந்து குரூப் டூ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் க்ளோசர் தென் டஃப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து குரூப் ஒன் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா குரூப் ஒன்லேயும் ஒரு நூறு வேகன்சிக்குள்ளே தான் அப்ராக்சிமேட்டாக டைம் வேகன்சி வந்து வரும். ஸோ அப்போ டிகிரி எழுதுன டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே அதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒன் is ten ratio தான் அந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ குரூப் டூமே வந்து நூறு வேகன்சிக்குள்ளே தான் இருக்குங்கிறப்ப கிட்டத்தட்ட டஃப்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கு ஈக்குவல் தான். என்ன அங்கே வந்து இரநூத்தம்பது இரநூத்தம்பது மார்க்கு மூணு பேப்பர் இருக்கும். இங்கே முந்நூறு மார்க்குக்கு ஒரே பேப்பர் வச்சுட்டாங்க. சிலபஸும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே வந்து ஒம்பது யூனிட் நீங்கள் சிலபஸ், இங்கே வந்து நமக்கு குரூப் டூ மீன்ஸ்க்கு வந்து ஏழு யூனிட் சிலபஸாக இருந்தாலும் அந்த ஒம்பது யூனிட் தான் இதில் கம்பைல் பண்ணியிருக்காங்க ஏழா. அங்கே எத்திக்ஸுங்கிற பேப்பர் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும், இங்கே அது இருக்காது. மற்ற என்வாயன்மெண்ட்டுங்கிற பேப்பர் வந்து ஜாகிரஃபி கூட ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து குரூப் டூவும் குரூப் ஒன்னும் இப்போ கிட்டத்தட்ட ஈக்குவல் காம்படிஷன் மாதிரி தான். குரூப் ஒனுக்கு படித்தவங்க குரூப் டூக்கு ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் குரூப் டூங்கிறது இப்போ ஆல்ரெடி இருந்ததை விட கொஞ்சம் ஈஸி பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக நம்ம அப்ஜெக்டிவ் டைப்லேயே இருக்குங்கிறனால சிலபஸும் கொஞ்சம் கம்மி தான். குரூப் டூ விட சிலபஸ் வந்து கம்மி தான். குரூப் டூ உடைய குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸோடைய சிலபஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேட்டிருப்பாங்க. ஆனால் குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்த இந்தியான்னு கொடுத்தனால நிறைய ஏரியா கவர் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்கும். So group two A more than வந்து நமக்கு வந்து ஈஸி தான், சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து இதோடைய பேட்டர்ங்கிறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ பேட்டர்ங்கிறது வந்து நமக்கு பிலிம்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு தமிழ் தமிழ் அல்லது இங்கிலீஷில் வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும். ஆப்டிடியூட்லேருந்து நமக்கு இருபத்தஞ்சு கொஷின், ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து எழுபத்தஞ்சு கொஷின்ஸ், சரிங்களா? ஸோ குரூப் டூ மெயின்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரெண்டுத்துக்குமே எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எலிஜிபிலிட்டி நாற்பது மார்க் எடுத்தால் போதும். ஸோ எல்லாரும் எடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். குரூப் டூ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நமக்கு எல்லாமே ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் வந்து முந்நூறு மார்க்குக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் எழுதுகிற மாதிரி இருக்கும்.
நமக்கு குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு முந்நூறு மார்க்கு, ஆனால் இரநூறு கொஷின்ஸு முந்நூறு மார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நூறு கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு த ஜென்ரல் தமிழ் அல்லது இங்கிலீஷில் இருந்து இருக்கும், அண்ட் ரீசனிங்கில் இருந்து இருக்கும். ஸோ இதிலிருந்து மொத்தமாக நூறு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இதில் இந்த நூறு கொஷின்ஸ்க்கு இரநூறு நூற்றம்பது மார்க் அப்படிங்கிற மார்க் விட்டுருங்க, நூறு கொஷின்ஸ், சரிங்களா? நூறு கொஷின்ஸ் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து நூறு கொஷின்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது டூ ஏக்கான பேட்டர்ன், சரியா? ரைட். ஸோ பிலிம்ஸ்லேருந்து கிளியர் பண்ணுறவங்க ஒன் is to ten ரேஷியோவில் மெயின்ஸ்க்கு வந்து எடுப்பாங்க. ஸோ பிலிம்ஸ்க்கு அதாவது குரூப் டூக்கான வேகன்சி என்னவோ அதுலேருந்து ஒன் is to டென்னு, அதே மாதிரி டூ ஏக்கான வேகன்சி என்னவோ அதுலேருந்து ஒன் is to ten, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போது மேக்ஸிமம் குரூப் டூக்கு எலிஜிபிள் ஆகிறவங்க டூ ஏக்கும் எலிஜிபிள் ஆகிற மாதிரி தான் வந்து டூ ஏவும் எழுதலாம், ரெண்டுமே எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் மேக்ஸிமம் கண்டிப்பாக இருக்கும், சரியா? ரைட். ஃபஸ்ட்டு வந்து இதில் பிலிம்ஸ்க்கு எப்படி நம்ம தயாராகலாம், பிலிம்ஸ் எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து மெயின்ஸ்க்கு, சரிங்களா? மெயின்ஸ்க்கு வந்து நம்ம எப்படி தயாராகலாம், மெயின்ஸ்க்கான வே ஆஃப் அப்ரோச் எப்படி கொடுக்கலாம், கம்பேரிட்டிவ்லி வந்து பிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் என்ன சிலபஸில் வந்து என்ன கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பிலிம்ஸ்க்கான மார்க் டிஸ்ட்ரிபியூஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தமாக two hundred questions. So two hundred கொஷினில் தமிழில் நூறு, மேக்ஸில் எழுபத்தஞ்சு. இது சாலிட் எப்பயுமே மாறாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ ஆனால் அந்த எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து வேரியேஷன்ஸுக்கு உட்பட்டது, எப்பயுமே மாறும். ஆனால் ஓரளவுக்கு இந்த குறைஞ்சபட்சம் இது, அதிகபட்சம் இது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆவரேஜ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம கணிக்கலாம், சரிங்களா? இது வந்து லாஸ்ட்டு குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த கொஷினுடைய அந்த மார்க் டிஸ்ட்ரிபியூஷன், சரிங்களா? அது ஒன்று மட்டும் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது, ஏன்னா அதே மாதிரி தான் வரும் நம்ம சொல்ல முடியாது. எப்பயுமே ஒவ்வொரு டைம் ஒரு மாதிரி கேட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வேறு மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால தான் வந்து மாடல் கொஷின் அப்புறம் ஒன்று குரூப் டூக்கு விட்டாங்க டிஎன்பிஎஸ்சி. ஸோ அதையும் ஒரு கம்பேரிஷனுக்கு நம்ம வந்து வச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ இதை வச்சு ஓரளவுக்கு ஆவரேஜாக எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு தடவை பாஸ் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ வரும், எவ்வளோ கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு டைம் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஸோ தமிழ் மேக்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த யூனிட் எயிட் நைன்லேருந்து அதிகமான கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வந்து பாலிட்டிலேருந்து அதிகமான கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு, பிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி தான், ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இருக்கணும், சரிங்களா? ஸோ இந்த சிலபஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழும் மேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம், இந்த எழுபத்தஞ்சு ஜிஎஸ் வந்து நமக்கு டிகிரி லெவல், சரிங்களா? எப்பயுமே இந்த பத்தாம் வகுப்பு தரம் இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் என்னென்னா மேக்ஸிமம் கேள்வி அடிக்க ட்ரை பண்ணணும், அண்ட் ஃபுல் சிலபஸை கவர் பண்ண ட்ரை பண்ணணும். ஏன்னா அதுக்கு எளிமையாக தான் இருக்கும், மேக்ஸிமம் ஸ்கோர் எடுக்க முடியும். அதனால் தமிழும் மேக்ஸும் ஃபுல் மார்க்கை ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். தமிழ்லையும் வந்துட்டு full mark, full area, maximum score score area try பண்ணுங்கள். தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ், மேக்ஸில் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் ஏரியா வந்து நம்ம ட்ரை பண்ணணும், சரிங்களா? மற்றபடி இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் அதில் அதிகமான கேள்வி கேட்குற ஏரியா சோசியல் சயின்ஸு. அப்போ சோசியல் சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அதில் இம்பார்ட்டண்ட்டாக என்னெல்லாம் ஏரியா எப்படிலாம் கவர் பண்ணால் அதிகமான கொஷின் எடுக்க முடியும்னா ஸ்கூல் புக்கில் இருந்து பாதிக்கு மேலே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கொஷின்ஸ்க்கு மேலே ஸ்கூல் புக்லேருந்து கேட்பாங்க. அப்போ ஸ்கூல் புக்குடைய டாபிக்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சயின்ஸ்லேயே வந்து இம்பார்ட்டண்டான டாப்பிக்கில் ரிப்பீட்டாக கேள்வி வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ஒரு எட்டு பத்து கொஷின் கேட்குறாங்கன்னா அஞ்சாறு கொஷின் அஞ்சு கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லேருந்து திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சது நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. சயின்ஸில் அந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும். நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுவுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, இருந்தாலும் முக்கியமான இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதை வந்து அணுகணும்.
ஃபஸ்ட்டு தமிழும் மேக்ஸும் ஃபுல் மார்க் எடுக்க ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் எடுக்க ட்ரை பண்ணலாம். One fifteen plus one twenty plus வந்து எடுக்க ட்ரை பண்ணலாம். அடுத்து சோஷியல் சயின்ஸ்லேயே வந்து முடிஞ்ச இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக மேக்ஸிமம் கவர் பண்ணலாம். சயின்ஸு சிஎல வந்து நம்ம வந்து இம்பார்ட்டனாக மட்டும் செலக்டிவாக கவர் பண்ணலாம், சரிங்களா? நமக்கு பிலிம்ஸை வந்து கிளியர் பண்ணால் போதும், ஒவ்வொரு மார்க்கும் வேல்யூபிள் அப்படிங்கிறதுலாம் இல்லை, சரிங்களா? ஸோ இருபதாயிரம் பேத்துக்குள்ள ஒரு ஆளாக உள்ளே போந்துட்டா போதும். அடுத்து நம்ம ஃபுல் எஃபர்ட் எங்கே போடணும்? மெயின்ஸ்க்கு போடணும். ஸோ அந்த வே ஆஃப் அப்ரோச்சை ட்ரை பண்ணுங்கள், சரியா? ரைட். ஸோ இதுக்கு நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸோ இதுக்கு வந்து நமக்கு இன்னும் நமக்கு நூறு நாட்கள் டைம் இருக்குது பிலிம்ஸ்க்கு. நமக்கு மெ பிலிம்ஸ் அவங்க சொல்லியிருக்க டேட் படி பார்த்து எக்ஸாமுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னொரு நூற்றி பத்து நாளைக்கு இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம ஒரு நூறு நாள்னு வச்சுக்கலாம், சரிங்களா? நூறு நாட்களை பிளானாக எடுத்துக்கணும். ஸோ நூறு நாட்களுக்கான பிளான் பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு எழுபது நாள் ப்ளஸ் தேர்ட்டி டேஸ் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ எழுபது நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம என்னென்ன ஏரியாஸ்லாம் கவர் பண்ணி படிக்கணுமோ அது எல்லாத்தையும் படிக்கிறதுக்கான ரிவிஷன் பண்ணுறதுக்கான ஒரு டேவாக வந்து இருக்கணும். படிக்கும்போதே ரிவிஷனும் சேர்த்து பண்ணிக்கணும், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் படிக்கிறதெல்லாம் மறக்காமல் இருக்கும். படிப்பு ப்ளஸ் ரிவிஷன் அப்படிங்கிறதுக்கான டேஸாக எழுபது நாள் வச்சுக்கணும். லாஸ்ட் ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து படிச்சதெல்லாம் திருப்பி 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 எடுத்து பார்க்கறதுக்கான ஒரு டேவாக வைக்கணும், சரிங்களா? ஏன்னா ரிவிஷன் ரொம்ப முக்கியம். நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் படிச்சுட்டே போனீங்கன்னா படிச்சதே உங்களால் தப்பு பண்ணிடுவீங்க, படிச்சது சரியாக பண்ண முடியாது. அது நீங்கள் லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயே நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க. நிறைய பேர் படித்தேன், தெரி தெரிஞ்சு தப்பாக பண்ணிட்டேன், தெரிஞ்சதை குழம்பிட்டேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து கடைசி வரைக்கும் படிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இல்லை படிச்சதை தெளிவாக ரிவிஷன் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதனால் படிக்கிறது எல்லாமே ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே, எதுக்கு செவன்ட்டின்னு வச்சிருக்கேன்னா அப்போ தான் ஒரு எயிட்டி டேஸ்க்குள்ளேயாச்சும் நீங்கள் புதுசாக படிக்கிறது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க, சரிங்களா? புதுசாக படிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு last twenty days twenty five days ஆச்சு ரிவிஷன் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ அதனால் செவன்ட்டி டேஸ்னு கொடுத்துருக்கேன். மிஞ்சி போனால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் முடிச்சுன்னா லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் வந்து ஃபுல் ரிவிஷன் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? So last thirty days full revision. So இந்த பேட்டர்னில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ லாஸ்ட் நாள் வரைக்கும் படிக்கணும்னு நினைக்காதீங்க, அப்படி படிச்சிங்கன்னா கிளியர் பண்ண முடியாது, ஓகேயா? ஸோ படிக்கலாம், அதாவது ஒரு சில ஏரியாஸ் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது இல்லை ஏதாவது இம்பார்ட்டனாக இருக்கிறது கவர் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணலாம். மற்றபடி மேக்ஸிமம் நீங்கள் வந்து படிக்க வேண்டிய ஏரியாஸ் எல்லாமே செவன்ட்டி டேஸ்க்குள்ளே கவர் பண்ண ட்ரை பண்ணுங்கள், சரியா? ஓகே. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்மளோட எய்ம் வந்து என்னென்ன, தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணுமா? ஸோ அதுக்கு என்ன படிக்கணும்? சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்குமான தமிழில் நமக்கு எல்லா ஏரியாவும் இது வேணும் இது வேணாம்லாம் இல்லாமல் எல்லா ஏரியாவும் படிச்சிருங்க, சரிங்களா? ஸோ அதுலேருந்து ஒரு எயிட்டி கொஷின்ஸ் கிட்ட seventy five to eighty questions அங்கேருந்தே வந்துடும். லெவல்த் டுவெல்த்து தமிழில் சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் படிங்க, சரியா? ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், அது பேஸ் பண்ணி தான் இப்போ குரூப் ஃபோர் வரைக்குமே கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் படிங்க போதும். லெவல்த் டுவெல்த்தில் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் வந்து சிலதெல்லாம் சிலபஸில் வராது டேரெக்டாக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இலக்கணத்தில் ஒரு சில டாப்பிக்லாம் ஆகு பேர்லாம் வந்து புணர்ச்சி ஆகு பேர் இதெல்லாம் சிலபஸில் இருக்காது. சிலபஸில் டேரெக்டாக அந்த வார்த்தைலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. சில தலைவர்கள் பற்றி சில சில நபர்களை பற்றிலாம் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் அதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கணினி அப்படின்னு ஒரு பாடலாம், கணினி பேஸ் பண்ணி ஒரு பாடம் இருக்கும், அது சிலபஸில் வராது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இப்போ குரூப் ஃபோரில் கூட கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அது வருது வரலங்கிறத தாண்டி ஜென்ரலாக படிச்சிருங்க, பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஓல்டு தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. எல்லாமே படிக்கணுமான்னு கேட்டால் எல்லாமே படிக்க முடியாது, எல்லாராலையும் படிக்க முடியாது. ஆல்ரெடி படிச்சிருக்கீங்கன்னா குட். ஸோ இல்லை அப்படின்னா நான் முக்கியமான தலைப்புகள் சொல்கிறேன். ஸோ முக்கியமான தலைப்புகள் ஒரு இருபது இருபத்தஞ்சு தலைப்புகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி மட்டும் தான் திருப்பி திருப்பி கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது என்னென்ன தலைப்புகள்னால் மெயினாக நியூஸில் நியூ புக்கில் கவர் ஆகாத சிலபஸ் டாபிக் ஓல்டு புக்கில் இருக்குல்ல, அது கேட்பாங்க. அது இல்லாமல் ஒரு சில டாபிக் இருக்குது. மொத்தமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தலைப்பு தான் இருக்குது, சரிங்களா?
இருபத்தஞ்சி தலைப்பு, அதாவது இருபத்தஞ்சி இடங்கள்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கங்கே சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இருபது இடங்களில் தான் வந்து இருக்கும். அதை மட்டும் படிச்சிங்க அப்படின்னாலே போதும், ஈஸியாக நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னா ஓல்டு புக்கிங் கவர் பண்ணிடலாம், சரியா? ஸோ அதே மாதிரி வந்து ஸ்கூல் அதே மாதிரி சிலபஸ் பேஸ்டாக ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் இந்த தொண்ணூத்தஞ்சை தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ண முடியும், சரியா? ரைட். நெக்ஸ்ட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணுங்கிறது ப்ளஸ் அப்படிங்கிறது டார்கெட். இருபத்தி மூணு ப்ளஸ்னா இருபத்தஞ்சு வரலாம், ஆனால் குறைஞ்சபட்சம் இருபத்தி மூணு ப்ளஸ். அதில் வந்து நமக்கு மொத்தமாக இருக்கிற டாபிக் ஒரு பதினாறு டாபிக். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். அதில் எப்படி மார்க்கை ஸ்கோர் பண்ணணும், நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா இருக்கிற டாபிக் எல்லாத்தையும், இது எனக்கு மென்சுரேஷன் எனக்கு வரல, அது எனக்கு வரல, இந்த டாபிக் எனக்கு தெரியாது அப்படின்னு இல்லாமல் எல்லா டாப்பிக்கும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா மாடல் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா மாடலோடைய பேசிக்கு easy sum, moderate sum, hard sum எல்லா சம்மும் தெரிஞ்சுக்கிறோமா? ரைட். இதில் தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராக்டி ப்ரீவியஸ் கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ இதில் நிறைய பேர் வந்து அந்த ஃபுல் மார்க் எடுக்காமல் போகிறதுக்கான காரணம் வந்து இந்த ரீசனிங் டைப் ஆஃப் சம்மை வந்து ஆன்சர் ஆன்சர் பண்ணுறதுல தப்பு பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா மேக்ஸ் பார்க்கும்போது இந்த ரீசனிங் டைப் ஆஃப் சம் இருக்குல்ல, அது நிறைய சம்மை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிறைய சம்மை ரீசனிங் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ஏன்னா ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டைம் புதுசு புதுசாக தான் கேட்பாங்க. அதனால் அது நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஃபுல் மார்க் எடுக்க ட்ரை பண்ணிடலாம், சரிங்களா? அந்த கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு சோசியல் பொறுத்த வரைக்கும் வந்து சோசியலுக்கு நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸை ஃபஸ்ட்டு படிங்க. ஏன்னா அவுட் ஆஃப்ல வரும் கண்டிப்பாக. ஆனால் அவுட் ஆஃப்ல வருது நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்க தப்பு கொஸ்டினை தப்பு பண்ணிடுவீங்க. நமக்கு ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணணும், ஃபுல் மார்க் எடுக்கணும்னு ட்ரை பண்ணோம்னா தப்பாக போயிடும், சரிங்களா? அதனால் கிளியர் பண்ணுறதுக்கு ஸ்கூல் புக்கில் சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்க லெசன்ஸ் எல்லாம் தெளிவாக முடிச்சிருங்க. தென் அவுட் ஆஃப் புக்கு என்ன படிக்கிறீங்கன்னா பாலிட்டி யூனிட் எயிட் இருக்கு இல்லையா, இந்த டாபிக் கண்டிப்பாக அவுட் ஆஃப் புக்கில் கேட்பாங்க. அண்ட் நம்ம கொஸ்டின் நிறைய ஏரியா நிறைய கேட்கறனால, அது இல்லாமல் மெயின்ஸ்க்கும் இது வந்து நல்லா யூஸ் ஆகுங்கிறனால யூனிட் எயிட்டுக்கும் பாலிட்டிக்கும் அவுட் ஆஃப் புக்கில் படிக்கணும். ஸோ அது வந்து இப்போ ரெஃபர் பண்ணிக்கோங்க. நான் அது வீடியோஸ் கூட நான் உங்களுக்கு லேட்டராக அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணி யூனிட் எயிட்டுக்கு படிச்சுக்கோங்க. யூனிட் எயிட்டுக்கும் யூனிட் எயிட் நைனுக்கும் பாலிட்டிக்கும் அவுட் ஆஃப் புக் படிச்சுக்கோங்க. தென் வந்து சயின்ஸ்க்கு செலக்டட் டாபிக்ஸ், அது பார்க்காம போயிடக்கூடாது. செலக்டட் டாபிக், செலக்டிவான டாபிக்ஸாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் பிலிம்ஸ்க்கு இம்பார்ட்டண்டாக மட்டும் படிங்க, செலக்டிவான டாபிக்ஸ் மட்டும் படிங்க. மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஓவராலாக எல்லாத்தையும் கவர் பண்ணி படிங்க, சரியா? ஏன்னா பிலிம்ஸ்க்கான இப்போ சப்மிட்டாக இருக்கலாம், விருதுகளாக இருக்கலாம், இதெல்லாம் மெயின்ஸ்க்கு வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் அது பிலிம்ஸில் இம்பார்ட்டண்டாக கேட்டுருவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இம்பார்ட்டண்டாக மட்டும் செலக்டிவாக மட்டும் தேவையானது மட்டும் பிலிம்ஸ்க்கு படிங்க. மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அங்கே சிலபஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அது பேஸ் பண்ணி மெயின்ஸ்க்கு வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நமக்கு ட்ரிக்கை இது நமக்கு பிலிம்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழ் மேக்ஸு மேக்ஸிமம் ஒரு one fifty one twenty plus எடுக்க ட்ரை பண்ணுங்கள். சோஷியல் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் புக்கில் எல்லாமே கவர் பண்ணிடுங்க. அவுட் ஆஃப் புக்கில் இந்த அளவுக்கு கவர் பண்ணுங்கள். சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் இம்பார்ட்டண்டாக மட்டும் கவர் பண்ணுங்கள். கட்டாயமாக நம்மளால் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படிங்கிறது இதிலிருந்தே நம்மளால் போட்டுற முடியும், சரிங்களா? ஸோ தப்பு இல்லாமல் போடணும், படிச்சதில் தெளிவாக இருக்கணும். அதுக்கு தான் அந்த செவன்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி ரூல் அப்படிங்கிறது. செவன்ட்டி டேஸ்க்குள்ளே முடிச்சு தேர்ட்டி டேஸில் ஃபுல்லாக ரிவிஷன் மட்டும் பண்ணுங்கள். கட்டாயமாக நீங்கள் வந்து படிச்சு தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ then வந்து மெயின்ஸ்க்கு எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து பார்க்கலாம். ஸோ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, டோட்டலாக வந்து டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ மெயின்ஸ்க்கான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் இது வந்து டூ ஏக்கானதான், டூக்கானது நான் வந்து கொடுக்கல, டூக்கானது லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ டூக்கானது பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தமாக வந்து ஏழு யூனிட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டூ பொறுத்த வரைக்கும் வந்து குரூப் ஒன்னோட சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த டஃப்னஸ்க்கு வந்து நமக்கு வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போயே நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்கள் நம்ம டூ பக்கம் போகிறோமா டூ ஏ பக்கம் போக போகிறோமா அப்படின்ட்டு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லாஸ்ட் எக்ஸாமில் வந்து லாஸ்ட் எக்ஸாமில் வந்துட்டு Group two A clear பண்ணி ஜாபில் போனவங்க அண்டு அண்டு வந்து நமக்கு குரூப் ஒன்னுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க, ஸோ இவங்க எல்லாருமே குரூப் ஒன்னை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வந்து படிக்கலாம், சரிங்களா? மற்றபடி வந்துட்டு இல்லை எனக்கு ஏதாவது ஒரு ஜாப் போயே ஆகணும், எனக்கு இந்த தடவை ஜாப் போயே ஆகணும், ஏதோ ஒரு வழி எதுவுமே நான் தமிழ் மீடியம், எனக்கு வந்து சான்ஸே இல்லை, கடைசி சான்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கவங்க வந்து தயவு செஞ்சு குரூப் டூ ஏ பக்கம் வந்துருங்க, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு அப்ஜெக்டிவ் எனக்கு வந்து அப்ஜெக்டிவ் தான் எனக்கு வரும், டிஸ்கிரிப்டிவ் வராதுங்கிறவங்களும் டூ ஏ டூ ஏ பக்கம் வந்துருங்க, சரிங்களா? ஏன்னா வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வருது, சரிங்களா? இப்போ வந்து நமக்கு ஒரு டூவில் வந்து ஒரு நூறு வேகன்சிக்குள்ளே தான் இருக்கும். அங்கே நம்ம டிஸ்கிரிப்டிவ் எழுதி ஆகணும். அங்கே ஒவ்வொரு மார்க்கும் வேல்யூபிள், சரிங்களா? ஸோ அங்கே டிஸ்கிரிப்டிவில் மார்க் போடும்போது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு ஒரு அரை அரை மார்க் குறைச்சி போட்டாலும் நம்ம வந்து அந்த அந்த ஒரு கேட்டகரியிலேருந்து வெளியே வந்துடும், சரிங்களா? ஸோ ஆனால் நமக்கு வந்து டூ ஏல வந்து அப்படி இல்லை. டூ ஏல நமக்கு அப்ஜெக்டிவ்ல தான் கொஷின்ஸ் இருக்க போகுது. ஒன்று நமக்கு தெரியும், தெரியாது, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நம்ம என்ன போடுறோமோ அதுக்கான மார்க் வரப்போது, நம்ம நம்ம போட்ட உழைப்புக்கான மார்க் அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்க தான் போகுது, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு ஜாப் கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக வந்து நீங்கள் வந்து டூ ஏ பக்கமே வந்துருங்க. ஸோ இல்லை எனக்கு வந்து நான் குரூப் ஒன்று ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன், இல்லை டூ ஏல இப்போ நான் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்துட்டு குரூப் டூக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, சரிங்களா? ஏன்னா இப்போதைக்கு குரூப் ஒன் அண்ட் டூ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் டஃப்னஸில் இருக்குது மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால தான் ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸாக நான் வந்து இதை சொல்கிறேன், சரிங்களா? ரைட். ஸோ அதனால் குரூப் டூ சிலபஸை பற்றி நான் சொல்லலை, ஆல்ரெடி வந்து நான் இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ குரூப் டூ ஏ பற்றி மட்டும் ஃபுல்லாக பார்க்கலாம். குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து நமக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், ரெண்டாவது பார்ட் வந்து நமக்கு வந்து தமிழ் அண்டு ரீசனிங், சரிங்களா? ஸோ இதில் ரெண்டாவது பார்ட் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்ட்டே வந்து சிலபஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பார்ட்டு வந்து நமக்கு வந்து பத்தாம் வகுப்பு தரம் தான், சரிங்களா? ஸோ இதில் தமிழ் அல்லது ஆங்கிலத்துலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கொஷின்ஸ் இருக்கும். தேர்ட்டி பர்சன்டேஜ்னா அறுபது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ் அல்லது இங்கிலீஷ்லேருந்து இருக்கும். ஒரு நாற்பது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ரீசனிங்லேருந்து இருக்கும், சரிங்களா? ரீசனிங்கிறது ஒன்றும் இல்லை, இதான் ரீசனிங் சிலபஸ். நான் ஆல்ரெடி உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் காட்டி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இங்கிலீஷ் சிலபஸும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது, சரிங்களா? இந்த இருபத்தேழு தலைப்பு இருக்கு இல்லையா, இதில் தான் ரீசனிங் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இருபத்தேழு தலைப்பு பார்த்தோன்னே பயந்துடலாம் வேணாம். ஒவ்வொரு தலைப்பும் சின்ன சின்ன தலைப்பு தான். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு தலைப்புலையும் ஒரு ரெண்டு மாடல் மூணு மாடல் அவ்வளோதான் இருக்கும், சரிங்களா? ஸோ ஈஸியாக ஒரு ஒரு நாளைக்கே ஒரு ரெண்டு மூ ஒரு மூணு நாலு த தலைப்பெல்லாம் பார்த்தலாம். ஒரு அஞ்சு தலைப்பு கூட ஒரே நாள்லேயே உட்காந்து கூட பார்த்தலாம். ஒன் வீக்கில் டோட்டலாக எல்லாத்தையும் கூட முடிச்சிடலாம், சரிங்களா? ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி சப் இன்ஸ்பெக்டருக்கே வந்து இந்த தலைப்பெல்லாம் கவர் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஆல்ரெடி எஸ்ஐக்கெலாம் இந்த சிலபஸ்லாம் இருக்குது ரீசனிங் பேஸ் பண்ணி. ஸோ அதனால் இதுக்கு ரொம்ப கவலைப்படுற அளவுக்கு இருக்காது. பத்தாம் வகுப்பு தரம் தான் கொடுத்துருக்காங்க, ஈஸியாக தான் கேட்பாங்க. ஸோ இது எப்படி இருக்கும், இந்த கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம எஸ் சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு இதுக்கான எல்லா டாப்பிக்கும் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ரைட். ஸோ ஈஸியாக நம்மளால் முடிச்சிட முடியும். தென் வந்து தமிழ் அல்லது இங்கிலீஷ், சரிங்களா? தமிழ் அல்லது இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் பிலிம்ஸ்க்கு தமிழ் அல்லது இங்கிலீஷ் சூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கிராமர் அல்லது இலக்கண பார்ட்டு தான் நமக்கு. தமிழ்னா இலக்கணம், இங்கிலீஷ்னா கிராமர் பார்ட்டு தான் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வரி கூட மாறாமல் கொடுத்துருக்காங்க. அது பத்தாம் வகுப்பு தரம் தான் கொடுத்துருக்காங்கிறனால அங்கே படிக்கிறதே நாங்கள் உங்களுக்கு எனாஃபாக போதும். இதுக்கு நீங்கள் புதுசாக ஸ்பெஷலாலாம் எதுவுமே நீங்கள் படிக்கவே வேணாம், அங்கே இருக்கிறதே போதும். ப்ராக்டிஸ் மட்டும் வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா இதுக்காக வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ தமிழ் அறுபது மார்க்கே கிட்டத்தட்ட நம்ம பிலிம்ஸ் படிக்கும்போதே ரெடி ஆயிடுவோம். அதே மாதிரி தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏரியா இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிலிம்ஸ் படிக்கும்போது ரீசனிங் ஏரியாவில் கவர் ஆயிடுவோம். எக்ஸ்ட்ரா நம்ம ஈஸியாக வந்து ஒரு ஒன் வீக்லேயே தயாராகக்கூடிய ஏரியா தான். ஸோ அதனால் இதை பற்றி நம்ம கவலைப்படவே வேணாம். ஸோ இது இல்லாமல் இருக்கக்கூடியது இந்த அஞ்சு யூனிட் தான். இந்த அஞ்சு யூனிட்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் காம காமனாக இருக்கக்கூடிய ஏரியாஸ்னால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழில் இலக்கண பார்ட்டு, இதே இங்கிலீஷாக இருந்தால் கிராமர் பார்ட்டு, சரிங்களா? இதே மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ரீசனிங் பார்ட் பகுதியெலாம் இருக்குல்ல, ரீசனிங் பகுதி, நம்ம ரீசனிங்கில் அந்த நம்பர் சீரிஸாக இருக்கலாம், இந்த டைஸாக இருக்கலாம், இதெல்லாம் நம்ம வந்து மெயின்ஸ்க்கும் வந்து வரும். அதே மாதிரி வந்து பாலிட்டி, பாலிட்டி சொல்லப்போனால் டோட்டலாகவே நமக்கு வந்து மெயின்ஸ்க்கு வந்து வருது. இப்போ அங்கே படித்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நமக்கு மத்திய அரசு, மாநில அரசு, இந்திய அரசியலமைப்பு பற்றின முகவுரை, இது அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, இது எல்லாமே நமக்கு மெயின்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகுது. And unit eight, unit nine, unit எயிட்டில் படிக்கக்கூடிய திருக்குறள் விஷயங்கள், சங்ககாலம், அக்ரி, அதே மாதிரி ஆர்கியாலஜிக்கல் பற்றி, நமக்கு சமூக சீர்திருத்த இயக்கங்கள் பற்றி, அதே மாதிரி வந்து இயக்கங்கள், அண்டு நமக்கு விடுதலை போராட்டம், இது எல்லாமே நமக்கு அங்கேயும் வருது. ஸோ யூனிட் நைனில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு பொருளாதாரம், தமிழ்நாடு ஜாகிரஃபி, இது எல்லாமே நமக்கு மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகுது. அது இல்லாமல் என்வாயன்மெண்ட், ஜாகிரஃபிலையும் சரி சயின்ஸ்லேயும் என்வாயன்மெண்ட் டாப்பிக்லாம் வருது இல்லையா, சுற்றுச்சூழல் பேஸ் பண்ண டாபிக், அது வந்து நமக்கு டோட்டலாக வந்து வருது. அது இல்லாமல் பேரிடர் மேலாண்மை ஜாகிரஃபியில் படிப்போம், ஆனால் இங்கே நம்ம டீப்பாக படிக்க மாட்டோம், ஆனால் அங்கே நமக்கு டீப்பாக தேவைப்படுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா வந்து ப்ரிலிம்ஸில் படிக்கிற விஷயங்களே தான் நமக்கு வந்து மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் விஷயங்கள் நமக்கு ப்ரிலிம்ஸில் படிக்கும் போதே வந்து மெயின்ஸ்க்கும் கவர் பண்ணிடுறோம், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் மெயின்ஸை பார்த்து பயப்படவே வேணாம். நமக்கு மெயின்ஸ், அது இல்லாமல் நம்ம மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ணி தான் எல்லா சிலபஸுமே வச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்தியா பேஸ் பண்ணி வைக்கல. குரூப் டூ சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சிலபஸ் வந்து ரொம்ப வைடர், அதிகமாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு டூ ஏக்கு பொறுத்த வரைக்கும் வந்துட்டு தமிழ்நாடு பேஸ் பண்ணி தான் ஓவராலாக வச்சிருக்காங்கிறனால சிலபஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ அதுலேயும் சப் டாபிக் நிறைய டாபிக் சப் டாப்பிக்காக கொடுத்துருக்கனால அந்த சப் டாபிக் டாப்பிக்காக நம்ம கவர் பண்ணாலே எல்லாத்தையுமே நம்மளால் ஓவராக கவர் பண்ணிட முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து நவீன தமிழ்நாடு வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடு, அந்த மாதிரி இதுலேருந்து இருபது கொஷின்ஸ் கேட்பாங்க. இதில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நான் இதில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ இது எல்லாமே நமக்கு பிலிம்ஸில் வரக்கூடிய ஏரியாஸ் தான். பாளையக்கார புரட்சி, பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டு சமூக சீர்திருத்த இயக்கங்கள், ஸோ அதே மாதிரி வந்து நமக்கு தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஆர்கியாலஜிக்கல் பற்றி, அதே மாதிரி திருக்குறளை பேஸ் பண்ணி இதெல்லாமே கேட்டிருக்காங்க. என்ன டிஃப்ரெண்ட்னா இந்த ஐரோப்பியர் வருகை இதெல்லாம் பழைய முதல்ல இருந்ததில் இருந்துச்சு. இப்போ இந்த ஐரோப்பியர் வருகை, ஆங்கிலேயருக்கான அந்த போட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதுதான் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது யூனிட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். நமக்கு யூனிட் நைனில் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அந்த மேட்டர் தான். ஆனால் இதில் ஸ்டார்டிங்கில் ஒரு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாலிட்டி இருக்குல்ல, இந்திய அரசியலமைப்பு முகவுரை இதெல்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க. ஸோ அங்கே படித்த விஷயங்கள் அப்படியே நமக்கு இங்கே யூஸ் ஆகும். அண்ட் அது இல்லாமல் தமிழ்நாடு நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும், சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நம்ம இங்கே படிக்கிறது பியூர் சயின்ஸ் பேஸ் பண்ணி தான் படிப்போம். ஆனால் அங்கே டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் மெயின்ஸ்க்கு இருக்கும். ஸோ இந்த அணுக்கரு இயற்பியல், தடுப்பூசி, இதை பற்றி வேணால் நம்ம பிலிம்ஸில் படிப்போம். மற்றபடி எல்லாமே டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் இருக்கும். சொல்லப்போனால் பியூர் சயின்ஸை விட டெக்னாலஜி வந்து ஈஸி, ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலாக நமக்கு இப்போ போயிட்டு இருக்க விஷயங்கள் பேஸ் பண்ணி இருக்கும். அப்படிங்கிறனால ஈஸியாக நம்மளால் அப்சர்வ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிக்க முடியும் சொல்லலாம், சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு பிலிம்ஸில் இருக்க சயின்ஸை விடவே மெயின்ஸில் இருக்க சயின்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஈஸி தான், சரிங்களா? ஏன்னா புரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிக்கல் நாலேஜோட படிக்கிறனால ஈஸியாக நமக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பொருளாதாரம் அண்ட் சமூக பிரச்சனைகள் அப்படிங்கிற டாபிக் மூணாவது நாலாவது டாபிக் இருக்குது. இதுலேருந்து இருபது கொஸ்டின்ஸ். ஸோ இதில் வந்து நமக்கு தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படிங்கிறது பத்த பொறுத்த வரைக்கும் நமக்கு பிலிம்ஸில் தமிழ்நாடு பொருளாதாரம் படிப்போம். ஆனால் டீப்பாக படிக்க மாட்டோம், முக்கியமானது மட்டும் படிப்போம். அங்கே நம்ம அதுக்கேற்ற மாதிரி டீப்பாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஃபுல்லாக மார்க் பண்ணல. இது எல்லாமே தமிழ்நாடு பொருளாதாரம் தான். ஸோ இதில் பேசிக்கான விஷயங்கள் நம்ம படிப்போம். அதே மாதிரி இந்த வறுமை, இதெல்லாம் வந்து வறுமை, அதுக்கான ஸ்கீம்ஸ், இதெல்லாம் பேசிக்காக நம்ம வந்து படிச்சிருவோம்.
அது இல்லாமல் சமூக பிரச்சனைகள், சோஷியல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது மெயின்ஸுக்கு நம்ம புதுசாக படிக்க வேண்டியதாக இருக்கும். இங்கே நம்ம இங்கே நமக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு தமிழ்நாடு புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை அப்படிங்கிறது. ஸோ இதில் தமிழ்நாடு புவியியல் அப்படிங்கிறது நம்ம புவியியல் டாப்பிக்கில் வந்துடும், சரிங்களா? ஸோ அது ஆனால் டீப்பாக வராது, ஆனால் பட் இங்கே நம்ம டீப்பாக படிக்கிற மாதிரி இருக்கும். பேசிக்ஸ் நம்ம இங்கேயே படிச்சிடறோம், சரியா? நெக்ஸ்ட் வந்து பேரிடர் மேலாண்மை. பேரிடர் மேலாண்மை கண்டிப்பாக டீப்பாக படிக்க மாட்டோம், பேசிக்காக தான் படிப்போம். ஆனால் இங்கே நம்ம டீப்பாக படிக்க வேண்டியதாக இருக்கும். அண்ட் அது இல்லாமல் இந்த பல்லுயிர் பல்லுயிர் மேலாண்மை, அதாவது பயோடைவர்சிட்டி அப்படிங்கிற மாதிரி வரும் இல்லையா? ஸோ அது ஸோ இப்போ இது இதெல்லாம் பேஸ் பண்ணி ரீசெண்டாக நமக்கு லாஸ்ட் குரூப் டூவில் கூட அதிக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருந்தாங்க மெயின்ஸில், சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக அதுலேருந்து கண்டி கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ சிலபஸாகவே நம்ம மெயினாகவே ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், சரிங்களா? சிலபஸ் அப்படிங்கிறது அவ்வளோதான். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் விஷயங்கள் பிலிம்ஸ்க்கு வர விஷயங்கள் வந்துருது, சரிங்களா? அது வந்து என்ன என்னவாக இருக்கலாம், பாலிட்டி பாலிட்டி சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு வந்து unit eight, unit nine, Tamil Nadu பொருளாதாரம், தமிழ்நாடு புவியியல், என்வாயன்மெண்ட், பேரிடர் இதெல்லாமே வந்துருது. இதெல்லாமே என்ன எக்ஸ்ட்ரா நம்ம மெயின்ஸ்க்குன்னு படிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, சரிங்களா? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி படிப்போம், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு நிர்வாகம் இருக்கு இல்லையா, நிர்வாகம் பேஸ் பண்ணி படிப்போம். மூணாவது வந்து சோஷியல் இஷ்யூஸ், சரிங்களா? சமூக பொருளாதார பிரச்சனைகள் இது படிப்போம். இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, தமிழ்நாடு நிர்வாகம், தமிழ்நாடு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே லாஸ்ட் குரூப் டூ மெயின்ஸ்க்கு படித்தவங்களுக்கு, ஏன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேரை செலக்ட் பண்ணாங்களே, அப்போ ஓரளவுக்கு படிச்சிருப்பாங்களே, அதில் ஒருத்தங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு இதோட பேசிக்ஸ் வந்து அங்கேயே நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அதுதான் இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே அப்ஜெக்டிவ் டைப்பில் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரீசனிங் பகுதி ரீசனிங் பகுதி படிப்பீங்க. ஸோ இது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஒரு ஒன் வீக்கில் ரீசனிங் முடிச்சிடலாம். ஸோ அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, தமிழ்நாடு நிர்வாகம், அதே மாதிரி சோசியல் இஷ்யூஸ், இதுவுமே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரியான ஏரியாஸாக இருக்காது. அது நம்ம அப்ஜெக்டிவில் படிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு டீப்பாக உள்நாலேஜோட மனப்பாடம் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஏன்னா அப்ஜெக்டிவ் தான், கேள்வி இருக்க போது நாலு ஆப்ஷன் இருக்க போது அப்படிங்கிறப்ப அதை பற்றின பரவலான நாலேஜ், தெளிவான ஒரு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஃபேக்சுவல் பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும், மற்றபடி ஓவராலான நாலேஜ் இருந்தாலும் நம்மளால் அடிச்சிட முடியும். இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா புரிஞ்சு அடிக்கிற படிக்கிற மாதிரி தான். தமிழ்நாடு நிர்வாகமாக இருக்கலாம், சோசியல் இஷ்யூஸாக இருக்கலாம், அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியுமே புரிஞ்சு படிக்கிற மாதிரியான ஏரியாஸ் தான், சரிங்களா? அதனால் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஈவன் தோ பிலிம்ஸை விடவே மெயின்ஸ் ஈஸி தான், புரிஞ்சு படித்து ஜாலியாக வந்து நம்மளால் மார்க் எடுத்துட முடியும், சரிங்களா? ஸோ அதனால் மெயின்ஸை பற்றி பயப்பட வேணாம். ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் வேறு சில எக்ஸாம்ஸில் ஆல்ரெடி எக்ஸாம் நடந்திருக்காங்க அப்ஜெக்ட் டைப்பில் இந்த மெயின் சிலபஸை பேஸ் பண்ணி மெயின்ஸில் வரக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன், சோஷியல் இஷ்யூஸ்லாம் பேஸ் பண்ணி எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ அதோடைய கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி ஓவராலாக கவர் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான பாயிண்ட் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் இதுக்கான மெயின்ஸ்க்குலாம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோஸ் போடுறேன், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு பிலிம்ஸ்க்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிலிம்ஸ்க்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது, ஸோ இதை பேஸ் பண்ணி பிலிம்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிலிம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு நம்பிக்கையை உருவாக்கிருங்க, சரிங்களா? பிலிம்ஸ் நம்மளால் கிளியர் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை உருவாக்கிருங்க. ஸோ ஆல்ரெடி நான் பிலிம்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா இப்போலேருந்து நீங்கள் மெயின்ஸ்க்கு கூட ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்கி டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெயின்ஸ் கூட நீங்கள் அந்த மாதிரி படிக்கலாம், சரிங்களா? நான் அது ஒரு அதுக்கான ஃபுல் ஐடியாஸ் நான் வந்து கொடுக்குறேன் ஒரு வீடியோவில். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து பிலிம்ஸ்க்கு படிங்க. அதுக்கான full guidance last group two மெயின்ஸில் நம்ம வந்து யூடியூப்பில் கைடன்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம். கடைசி வரைக்கும் நம்மளால் கொண்டு போக முடியல, ஒரு பேட்சாவோ ஒரு பர்சனல் கைடன்ஸாவோ கொண்டு போக முடியல. ஆனால் கட்டாயமாக இந்த group two A mains, group two மெயின்ஸ்க்கு பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு சூப்பராக ச தரவுடாக இந்த தடவை வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி தெளிவான ஒரு பேட்சோட தெளிவாக நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ இந்த தடவை குரூப் டூ ஏ மெயின்ஸில் நம்ம வந்து ஒரு கலக்கு கலக்கு அப்படிங்கிறது நம்ம கலக் ஒரு பயங்கரமான ஒரு இது வந்து நம்ம வந்து பண்ணிடலாம், சரிங்களா? பயங்கரமான நம்ம வந்து என்னென்னா லாஸ்ட் குரூப் டூ மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. அதாவது இந்த இந்த இவ்வளோ மார்க் நம்மளால் எடுக்க முடியும், அதை எழுதி முடிச்சு வந்து கூட நம்மளால் இவ்வளோ மார்க் சரியாக பண்ணியிருக்கோம், எதுவுமே நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த தடவை அப்ஜெக்டிவ் டைப் தான், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் புது சிலபஸ் புது பேட்டர்ன் அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே புதுசு தான். எல்லாருமே நம்ம ரேஸில் ஒரே இடத்துல வந்து நின்று ஓட போகிறோம், சரிங்களா? அப்படி ஓடுறப்ப நம்மளுடைய திறமைக்கேற்ற ஒரு ப ஒரு ஒரு வெற்றி அப்படிங்கிறது கட்டாயமாக இதில் கிடைக்கும். ஏன்னா இதில் நம்ம வந்து போட்டோம்னா ஆன்சரு, இல்லைன்னா நமக்கு வந்து இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் வந்துட்டு அவங்களுக்கு அதிக மார்க் வந்துருச்சு, நமக்கு கம்மியான மார்க் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உண்மையான உழைப்பு போட்டோம்னா நமக்கான பலன் அப்படிங்கிறது இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கான எல்லா எல்லா விஷயங்களும் வந்து எஃபர்ட் போடுங்க. ஸோ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான கைடன்ஸ், அதுக்கான வேக் டு ஸ்டடி, அதுக்காக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அது எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.